உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி பதிமூன்று முதல் பிப்ரவரி இருபது வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். ஒரு லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் பதினைந்து பர்சன்ட் சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
கடலூர் தேவனாம்பட்டினம் வெள்ளி கடற்கரையில் ராட்சச அலையில் சிக்கி மாயமான மாணவனை தீயணைப்புத் துறையினர் தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த கார்குடல் பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். கூலி தொழிலாளியான இவரின் மகன் சந்தோஷ்குமார் கம்மாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வருகின்றார். இந்நிலையில் தைப்பூச விடுமுறையை முன்னிட்டு அவரது நண்பர்களுடன் கடலூர் தேவனாம்பட்டினம் பகுதியில் உள்ள வெள்ளி கடற்கரைக்கு வந்துள்ளார். அங்கு கடலில் இறங்கி அனைவரும் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென வந்த ராட்சச அலையில் சந்தோஷ்குமார், சஞ்சய் ஆகிய இருவரும் சிக்கிக் கொண்டுள்ளனர். இவர்களின் அலறல் சத்தம் கேட்ட சக மாணவர்கள் சஞ்சய் என்ற மாணவரை மீட்டுள்ளனர். மேலும் ராட்சச அலையில் சிக்கிய சந்தோஷ்குமாரை காணவில்லை. இதுகுறித்து தேவனாம்பட்டினம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் தீயணைப்புத் துறையினரின் உதவியுடன் காணாமல் போன சந்தோஷ்குமாரை தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மக்கள் நடைப்பயணம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மக்கள் நடைப்பயணம் நடைபெற்றது. மேலும் சிதம்பரம் காவலர் குடியிருப்பு பகுதியில் துவங்கிய நடைப்பயணம் கஞ்சித்தொட்டி பேருந்து நிலையம் வரை சென்று முடிவடைந்தது. பின்னர் அங்கு கூடியிருந்த தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பேசிய அண்ணாமலை, தமிழகத்தில் உள்ள ஊழல் பெருச்சாளிகள் மற்றும் குடும்ப அரசியலை புறந்தள்ளி தூய்மைப்படுத்த வேண்டும் எனவும், இதற்கான மாற்றம் சிதம்பரத்தில் இருந்து துவங்க வேண்டும் என்றார். மேலும் திருமாவளவன் ஆரம்பித்த பயணம் வேறு, தற்பொழுது அவர் சென்று கொண்டிருக்கும் பாதை வேறாக உள்ளது எனவும், திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் வீட்டில் ஓர் பட்டியலின பெண் கொடுமைக்கு ஆளாகி உள்ளார் எனவும் கூறியுள்ளார். மேலும் இதுகுறித்து திருமாவளவன் இதுவரை ஏன் கேள்வி கேட்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர் பேசுகையில்,
கடமை எட்டரை கோடி மக்களுக்கு நமக்கு இருக்கு. சுத்தம்னா என்னங்க சுத்தப்படுத்த? ஊழல் பெருச்சாளிகளை கூட்டி பெருக்கி தொடச்சு தூக்கி போடணும். குடும்பாட்சின்னு சொல்லிட்டு எவன சுத்துறானோ அவெல்லாம் தூக்கி வெளியே எறியணும். அடாவடித்தனம் பண்ணிட்டு பிரியாணி கடையிலிருந்து எங்கேயுமே பணம் கொடுக்காம ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கு, அவன் எல்லாத்தையும் அடிச்சு துரத்தணும். அதை தாண்டி ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு புது அரசியல் இலக்கணத்தை நீங்கள் எழுத வேண்டும் சகோதர சகோதரிகளே.
கடலூர் திருப்பாதிரி புலியூர் தேரடி தெருவில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் திருப்பாதிரி புலியூர் தேரடி தெருவில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், திராவிட முன்னேற்றக் கழக தலைமைக் கழக செய்தி தொடர்பு தலைவர் T K S Elangovan, Cuddalore சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா, மாநகர செயலாளர் கே எஸ் ராஜா உள்ளிட்ட திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பேசிய வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர், மொழிப்போர் தியாகிகள் உயிர் தியாகம் செய்ததால்தான் நாம் இந்த மேடையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் எனவும், அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாகவோ அல்லது மந்திரிகளாகவோ ஆக ஆசைப்படவில்லை எனவும், மொழி உணர்வுக்காக உயிர் தியாகம் செய்தனர் என்று கூறினார். பின்னர் மொழிப்போர் தியாகிகளின் உருவப்படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்திய வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழக செய்தி தொடர்பு தலைவர் டி எஸ் கே இளங்கோவன் ஆகியோர் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த மூத்த நிர்வாகிகளுக்கு பொற்கழி வழங்கி மரியாதை செலுத்தினர். குடியரசு தினத்தை ஒட்டி கடலூர் மாநகராட்சி அலுவலகத்தில் மேயர் சுந்தரிராஜா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். நாடு முழுவதும் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடலூர் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள காந்தி சிலை அருகே மாநகராட்சி மேயர் சுந்தரிராஜா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் காந்திராஜ், துணை மேயர் தாமரை செல்வன், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் என பலர் பங்கேற்றனர். பின்னர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் காலை உணவு பரிமாறப்பட்டது.
இந்திய கூட்டணி ஒரு சீட்டுக்கட்டு போல் ஒவ்வொரு முறை குலுக்கும் பொழுதும் ஜோக்கர் போல் ஒரு ஒரு கட்சியும் வெளியேறுவதாக பண்ருட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் ஒன்பது ஆண்டு கால சாதனைகளை தமிழ்நாடு முழுவதும் எடுத்து செல்லும் நோக்கிலும் தமிழர்களின் எழுச்சிக்காகவும் ஊழலை அறவே ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் என்ற பெயரில் நடைப்பயணத்தை தொடங்கினார். இதன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை நேரடியாக சந்தித்து வருகிறார். அதன்படி எண்பத்தி ஓராவது நாளாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி படைவீட்டம்மன் ஆலயம் அருகே என் மண் என் மக்கள் பயணத்தை அண்ணாமலை தொடங்கினார். யாத்திரை தொடங்கும் முன்னதாக குடியரசு தினத்தையொட்டி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அப்போது அவருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் பாரத மாதா சிலை உள்ளிட்டவற்றை பரிசாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு இரண்டு பத்மபூஷன் அளித்துள்ளார். பத்மபூஷன் விருது கேப்டன் விஜயகாந்திற்கு அளிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். தொடர்ந்து வள்ளலாரின் கொள்கை சகிப்புத்தன்மை, வடலூரில் போலீசாரின் தடியடி நடத்தப்பட்டது ஏற்க முடியாத ஒன்று என்றும், மேலும் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்த அண்ணாமலை, பாதிக்கப்பட்ட செய்தியாளரை களங்கப்படுத்தக்கூடாது, உண்மை செய்திகள் வெளியிடுபவர்கள் தாக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அது கண்டனத்துக்குரியது என்றும், பாதிக்கப்பட்டவரை களங்கப்படுத்தும் முயற்சியில் மாநில அரசும் காவல்துறையும் இறங்கியுள்ளது என்று குற்றம் சாட்டினார். இந்தியா கூட்டணி ஒரு சீட்டுக்கட்டு போல் ஒவ்வொரு முறை குலுக்கும் பொழுதும் ஜோக்கர் போல் ஒரு ஒரு கட்சி வெளியேறுகிறது. மக்கள் மனநிலைக்கு எதிர்ப்பாக பிரதமர் மோடியை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக சேர்ந்தால் இந்த நிலைதான் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஆனால் இந்த அரசை பொறுத்தவரை ஆன்மீகத்தின் மீது எந்தவித நம்பிக்கையும் இல்லை. எந்த நடவடிக்கையும் எடுக்காம கூட்டம் அதிகமாக வந்த பிறகு, மக்கள் வந்த பிறகு கடைசி நேரத்தில் போய் அதை தடுக்க பார்க்குறாங்க. அதனால் தடியடி தடியடி நடத்தியிருப்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாதது. நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள போவதில்லை. அரசு இன்னும் கவனமாக இருக்கணும். அதை தாண்டி சகோதர சகோதரிகள், உங்களுக்கு தெரியும் இந்த பகுதி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நெய்வேலி பிரச்சனைகள்லாம் நம்ம சாயந்தரம் நெய்வேலியில் பேசுகிறோங்க ஐயா. அதில் மிக முக்கியமானது இந்த பகுதியை பொறுத்தவரை பலாப்பழம். பண்ருட்டி பலாப்பழம்னாவே ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராமங்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பலாப்பழம் விளைவிக்கிறாங்க. அதை தாண்டி நாற்பதாயிரம் ஏக்கரில் முந்திரி. குறிப்பாக இந்த கடலூர் முந்திரி, பண்ருட்டி முந்திரி என்று சொன்னாலே உலகம் முழுவதும் செல்லக்கூடிய முந்திரி. ஆனால் இந்த முந்திரியை பதப்படுத்தக்கூடிய தொழிற்சாலை, அதற்கு தேவையான கோல்டு ஸ்டோரேஜ் யூனிட்டிலிருந்து திமுக அரசு தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லியிருந்தார்கள், இதெல்லாம் நாங்கள் செய்வோம் என்று. ஐநூற்றி பதினோரு வாக்குறுதி எல்லா இடத்துலையும் சொல்கிற, எதுவுமே செய்யலின்னு. இன்னைக்கு பண்ருட்டியில் இருக்கின்றோம், மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது.
டெல்லி விவசாயிகள் போராட்டத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத மத்திய அரசை கண்டித்து ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் கடலூரில் டிராக்டர் மற்றும் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் டெல்லி விவசாயிகள் போராட்டத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற மறுக்கும் மத்திய அரசை கண்டித்து நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் டிராக்டர் மற்றும் கார் இருசக்கர வாகன பேரணி நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடலூர் ஜவான் பவன் சிக்னல் அருகிலிருந்து ஐக்கிய விவசாயிகள் முன்னணி கடலூர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு சார்பில் டிராக்டர் மற்றும் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விவசாயிகள் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலைக்கான சட்ட உத்தரவாதம் செய்ய வேண்டும், மின்சார சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய வேண்டும், டெல்லி போராட்டத்தில் உயிர் நீத்த எழுநூற்று பதினாறு பேருக்கு நினைவிடம் அமைக்க வேண்டும், அவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி பேரணியாக சென்று பின்னர் மஞ்சக்குப்பம் தலைமை தபால் நிலையம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவையொட்டி சிதம்பரம் நடராஜர் கோவில் பொது தீட்சிதர்கள் தேசிய கொடிக்கு சிறப்பு வழிபாடு செய்து சிவ வாத்தியங்கள் முழங்க நூற்று நாற்பத்தி இரண்டு அடி உயர ராஜகோபுரத்தில் தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செய்தனர். நாடு முழுவதும் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் பொது தீட்சிதர்கள் தேசிய கொடியை நடராஜர் சுவாமி முன்பு வைத்து பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்தனர். பின்னர் தேசிய கொடியை மேளதாளங்கள் மற்றும் சிவ வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவில் வளாகத்திலிருந்து எடுத்து வந்து பின்னர் கிழக்கு பகுதியில் உள்ள நூற்று நாற்பத்தி இரண்டு அடி உயர ராஜகோபுரத்தில் கோவில் பொது தீட்சிதர்களின் செயலாளர் சிவராம தீட்சிதர் தலைமையில் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செய்தனர். நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு கடலூர் அண்ணா விளையாட்டு அரங்கில் தேசிய கொடியேற்றி வைத்து மாவட்ட ஆட்சியர் தியாகிகளை கௌரவித்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்திய திருநாட்டின் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி கடலூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கடலூர் மஞ்சக்குப்பத்தில் உள்ள அண்ணா விளையாட்டு மைதானத்தில் குடியரசு தின விழா நடைபெற்றது. விழாவிற்கு கடலூர் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமை தாங்கி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்.
பின்னர் திறந்த வழியில் ஜீப்பில் சென்றபடி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சுதந்திர போராட்ட தியாகிகளை கௌரவித்தார். தொடர்ந்து சிறப்பாக பணிபுரிந்த காவல்துறை, சுகாதாரத்துறை, பள்ளிக் கல்வித்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, வனத்துறை போன்ற நாற்பத்தி ஓரு துறைகளை சார்ந்த இருநூற்று ஐந்து அரசு ஊழியர்களுக்கு பதக்கமும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. பின்னர் முன்னாள் படை வீரர், வருவாய்த்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, மாவட்ட தொழில் மையம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தோட்டக்கலைத்துறை போன்ற துறைகளில் சார்பில் எழுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு அறுபத்து மூன்று லட்சத்து பனிரெண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்து நான்கு ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் பள்ளி மாணவ மாணவிகள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.